Hello friends, welcome to my weight loss channel Vidhya Views. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீக் என்னோட weight fifty eight point nine five இருந்தது. இந்த வீக் பார்த்தீங்கன்னா almost fifty eight point five zero கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. வீட்டில் நாம் சமைக்கிற சிம்பிளான ஃபுட் ஐட்டம் வச்சு லிமிட்டாக சாப்பிட்டு எப்படி டயட் மெயின்டைன் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறதுன்றதை பற்றி தான் இந்த சேனலில் கம்ப்ளீட்டாக போட்டுட்ருக்கோம். இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். இந்த மெனுவை வெயிட் லாஸ் டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். நாம் எப்படி சாப்பிட்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிளேட்டில் fifty percent fruits and vegetables எடுத்துக்கணுங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் proteins and twenty five percent carbohydrates எடுத்துக்கணும். மார்னிங் டீ காஃபி குடிக்கணும்னு நினைக்கிறவங்க ஹாஃப் அ கப் எடுத்துக்கோங்க, சர்க்கரை இல்லாமல். அப்படி இல்லைன்னா ஒரு மூணு கப் அளவில் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ரெண்டு துண்டு இஞ்சியை தட்டி சேர்த்துக்கோங்க. இதை ஸ்டவ்வில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விட்டுடுங்க. இந்த மாதிரி தண்ணி கொதிச்சு வந்த உடனே நிறுத்திடுங்க. ஒரு மீடியம் சைஸ் லெமனை பிழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் ரெண்டு கப் அளவில் டீ ரெடி பண்ண போகிறதுனால லைம் ஜூஸை ரெண்டு கப்புக்கும் பிரித்து எடுத்துக்கிறேன். கொதிக்க வச்சுருந்த தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஊற வச்ச chia seeds or sabja seeds விதைகளையும் சேர்த்துக்கோங்க. இது கூட நான் எந்த ஸ்வீட்னரோ சர்க்கரையோ சேர்த்துக்கவே இல்லை. வெயிட் லாஸில் இருக்கும்போது கம்ப்ளீட்டாக நீங்கள் சர்க்கரையை, மைதா இதெல்லாம் விட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வெயிட் லாஸ் கரெக்டாக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெண்டு கப் அளவில் குதிரவாளி அரிசி எடுத்துக்கிறேன். அரை கப் வெள்ளை உளுந்து, ஒரு கைப்பிடி அளவு வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா கழுவி அலசி ஒரு ஃபுல் நைட்டு போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ இதை எடுத்து இன்னொரு வாட்டி க்ளீன் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொர கொரன்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க மாவை. அரைச்ச மாவை வேற ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலக்கி விட்டுடுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் போல் வெளியே விட்டிங்கனாவே மாவு புளிச்சு வந்துடும். புளிச்சு வந்த மாவை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கெட்டியான பதமாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் அப்படியே நம்ம தோசை போட்டு எடுக்க வேண்டியது தான். ஸோ இன்றைக்கான பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குதிரவாளி அரிசியில் ஒரே ஒரு தோசை, ஒரே ஒரு சாத்துக்கொடி, கொஞ்சமாக சட்னி, ப்ரோட்டீன்ஸ்க்கு ரெண்டு பாதாம். இதுதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட். உங்களுக்கு பசிக்குதுன்னா இன்னொரு தோசை சாப்பிட்டுக்கோங்க. சப்போஸ் ரெண்டு தோசையும் பத்தலைன்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு கேரட் கட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெங்காயம்லாம் போட்டு தோசையில் வந்து இன்னும் வந்து வெஜிடபிள் தோசையாக கன்வெர்ட் பண்ணி சாப்பிடுங்க. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ரெண்டு நெல்லிக்காய், பெரிய சைஸ் நெல்லிக்காய், ஒரே ஒரு மீடியம் சைஸ் லெமன், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவு புதினா, இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். லெமன் சாறை இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுடுங்க.
தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்த ஜூஸை வடிகட்டிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான மார்னிங் ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. நெல்லிக்காய் ஜூஸ் வாரத்தில் ஒரு வாட்டியாவது எடுத்துக்கோங்க. ஹேர் க்ரோத், யூடிஐ ப்ராப்ளம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. லஞ்சுக்கு வீட்டில் அரைச்ச கம்பு மாவு இருந்தது, அதை வச்சு களி செஞ்சுட்டேன். அது வந்து ஒரு குட்டி பால் மாதிரி உருட்டி சாப்பிட போகிறேன். சவு சவு போட்டு மூணு விதமான பருப்பும் சேர்த்த ஒரு கப் நிறைய கூட்டு எடுத்திருக்கேன். ப்ரோட்டீன்ஸுக்கு ஒரு அரை கப் அளவில் தயிர் எடுத்திருக்கேன். ரொம்ப சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு. ஏன்னா எனக்கு வந்து ஹெவியாக சாப்பிட பிடிக்கலை. எங்கள் வீட்டில் ஒரு ரெண்டு பேருக்கு உடம்பு சரியில்லாததுனால இந்த மாதிரி களியாக செஞ்சு எடுத்துக்கிட்டேன். Because நம்ம ஒருத்தவங்களுக்குன்னும் போது சிறுதானியெல்லாம் வடிக்கிறதோ குக்கரில் வைக்கிறதோ சிரமமாக இருக்குன்றதுக்காக நான் உங்களுக்கு இந்த மாதிரியும் நீங்கள் செய்யலான்ற ஒரு ஐடியா தான் நான் தரேன். இது வந்து கம்பு இல்லைன்னா நீங்கள் வந்து கோதுமை மாவு இருந்தால் கூட அதை கூட களியாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு சப்பாத்தி சாப்பிட்டுக்கலாம். ஈவினிங் அரை கப் காஃபி ஆர் டீ. நான் காஃபி தான் குடிப்பேன், சுகர் இல்லாமல். இது கூடவே பச்சை பருப்பை வேக வச்சு எடுத்து சுண்டல் மாதிரி பண்ணியிருக்கேன். ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் தான், பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அதுக்கு மேலே நான் சாப்பிடல. டின்னருக்கு அதே மாவு இருந்ததுனால குதிரைவாளி வச்சு தோசை, ரெண்டே ரெண்டு முந்திரி பருப்பு சாப்பிடணும் போல் இருந்தது, வெங்காயம் தக்காளி போட்ட சட்னி. சாப்பிட்டு முடிச்சு ஒன்றரை மணி நேரம் கழித்து ஒரு ஸ்பூன் அளவில் ஓமம் எடுத்து மூணு கப் தண்ணியில் கொதிக்க விட்டு இறக்கி வடிகட்டி ஓமம் தண்ணி குடிச்சிடுங்க. ஒரு பெஸ்ட்டு ஃபேட் கட்டர் ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். ரொம்பவே நல்லது இது. அவ்வளோதான் இன்றைக்கான மெனு. இதோட நான் க்ளோஸ் பண்ணுறேன். என்னோட மற்ற வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் கொடுக்குறேன். மறக்காமல் நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.